Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு சிம்பிளான டேஸ்டியான ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு வந்துடலாம். இந்த வடிகட்டின பாத்திரத்திலேயே ரெண்டு தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்து கரைச்சி விட்டுக்கிறேன். இந்த ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு லிட்டர் வரைக்கும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கரைச்சாச்சு. ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க இந்த மிளகு சீரகத்தை சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதை லேசாக வதக்கிட்டு இப்போ இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். புளியும் தக்காளியும் கரைச்சி வச்ச கரைசலை இதோட சேர்த்துக்கிறேன். தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவு சேர்த்துருக்கேன். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். ரசம் இந்த மாதிரி நுர கூட்டி வரும்போது கொத்தமல்லியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரசம் கொதிக்கக்கூடாது. இப்போ அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான டேஸ்டியான ஒரு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.